ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து அறுபடை முருகனையும் மதுரையில் ஒரே இடத்துல கோவில் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது எப்படி இருக்குமோ அந்த ஒரு வைப்ரேஷன் தான் இருந்தது கோயிலில். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அறுபடை முருகனையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே முருகன் எந்தெந்த ரூபத்தில் இருக்கார் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெளியில் மொதல் விநாயகர் இருந்தார். விநாயகரை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போனோம். இதுதான் முதற்படை வீடு. முதற்படை வீடு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் சாமி இப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம செட் பண்ணி வச்சுருக்குறாங்கன்னே தெரில. ஒரு கோவிலுக்குள்ளே போகும்போது எப்படி இருக்குமோ அதுதான். கூட்டமும் கொஞ்சம் கூட குறையல. அவ்வளோ அழகாக அந்த சாமியை வடிவமைச்சிருந்தாங்க. இந்த கோவிலை சுற்றி நம்ம எப்படி அங்கங்கே சிலைகள் இருக்கும்ல, அது மாதிரி வந்து அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு கோயிலுக்குள்ளே எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்களும் காலையில் போனோம். போனதுலேருந்து அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க ஆள்லாம். கூட்டம் குறையவே இல்லை. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்போ நம்ம பார்க்குறது இரண்டாம் படை திருச்செந்தூர். திருச்செந்தூரில் வந்து முருகன் இந்த ரூபத்தில் தான் இப்படி தான் இருப்பார். அதான் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த சாமியோட எந்த ஒரு இதாவது மாற்றம் இருக்கா? செட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கா? அப்படியே இல்லை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து மூன்றாம் படை வீடு வந்து பழனி. பழனியில் வந்து முருகன் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோம். பார்க்குறதுக்கு எங்களாலே நம்ப முடியல. ஒரு கோவிலுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள். அப்படி போய் அங்கே பார்க்க முடியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு படை வீட்லேயுமே வந்து முருகன் எந்தெந்த ரூபத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இதிலேயே இருக்கும். இது நான்காம் படை வீடு சுவாமிமலை. சுவாமிமலையில் சாமி இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம யாராலையுமே வந்து அறுபடை வீடையுமே போய் நம்ம பார்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரே செட்டிங்கில் எல்லாத்தையுமே ஒரு கோயிலுக்குள்ளே போன ஒரு உணர்வோடு பார்த்தோம் அப்படிங்கிறத நினைக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஐந்தாம் படை திருத்தணி. திருத்தணி முருகனை பார்க்கலாம். திருத்தணி முருகனையும் பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. சரி, அடுத்து இப்போ நம்ம ஃபைனலாக வந்து ஆறு ஆறாம் படை வீடை போய் பார்க்க போகிறோம். அதுதான் பழமுதிர்ச்சோலை. அங்கே உள்ளுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது நமக்கு மனசுக்கு திருப்தியாக வெளியில் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்தாச்சு. ஆறாம் படையில் பழமுதிர்ச்சோலையில் முருகன் இவ்வளோ அழகாக இருக்கார். அறுபடை வீட்டையுமே பார்த்த இந்த ஒரு ரொம்ப சந்தோஷமான நாள், எங்களால் மறக்கவே முடியாது இந்த நாள். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். ரூட் வந்து அங்கே போகிறதுக்கு நாங்கள் போனது வந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போனோம். பாண்டி கோயில் ரூட்டில் வந்து பாண்டி கோயில் தாண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி விக்ரம் ஹாஸ்பிட்டல் கிட்ட இறக்கி விடுவாங்க. நம்ம அந்த பெரிய ஒரு கிரவுண்டு இருக்கும், அந்த கிரவுண்டில் தான் இந்த சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தோம் அன்னைக்கு. பார்த்துட்டு அங்கேருந்து நம்மளும் கிளம்பியாச்சு. கண்டிப்பாக மதுரை மதுரையை சுற்றி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இதை பார்த்துருந்தீங்க, இங்கே போய் பார்த்துட்டு அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.